சீர்த்த புலமை சிறப்பாம் புகழ் செல்வம் வாய்த்த உடல்நலமும் வானாளும் சேர்த்து புவிராசர் மேலாம் புகழுரு வீரை கவிராசர் காப்பார் கனிந்து. விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி வட்டம் வீரசோழன் எனும் மண்ணின் பெருமை விளங்க மக்கள் நலம் வேண்டி தவமியற்றி மகோன்னத நிலையான jeeva samaathi அடைந்த மகாபுருஷர் ஸ்ரீ வீரை கவிராஜ பண்டிதரின் ஆராதனை வருடந்தோறும் தைப்பூசத்தன்று நடைபெற்று வருகிறது. வரும் பிப்ரவரி 11ஆம் தேதி தைப்பூச ஆராதனைகள் நடைபெறுவதை முன்னிட்டு அவரை பற்றி சில நிமிடம் உங்களிடம் கலந்து கொள்வதற்காக இந்த ஏற்பாடு செஞ்சுருக்கோம். வீரை கவிராஜ பண்டிதர் வந்து சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள வேம்பத்தூரை வந்து பூர்வீகமாக கொண்டவர். ஆனால் இவர் வந்து முழுக்க முழுக்க இருந்தது வந்து வீரசோழத்தில். இவருடைய jeeva samaathi வந்து அங்கே உள்ள ஆவுடையாய் நாயகி கைலாசநாதர் கோயிலில் உள்புறமே வந்து அமைஞ்சிருக்கு. கோயிலுக்குள்ளே jeeva samaathi ஆகிற விஷயம் வந்து பெரிய சமாச்சாரம். இவருக்கு 16ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் சுந்தரமையர் என்ற இயற்பெயர் கொண்டவரும் வேம்பத்தூர் சங்க வித்வான்களில் ஒருவராக ஆனவர் வீரை கவிராஜ பண்டிதர். இவர் வந்து தமிழ் புலவர். ஆதிசங்கரர் வந்து அருளிய சௌந்தரிய லகரி, ஆனந்த லகரி இவைகளை வந்து தமிழில் பாடியிருக்கார். இதுபோக மானாமதுரையில் உள்ள ஆனந்தவல்லி அம்மன் கோயிலில் ஆனந்த நாயகி மாலை, புவனாம்பிகை கலைக்குல தீபம், மேலக்கொடுமனூர் முருகன் மீது ஞானமக உலா, இதுபோக வராகி மாலை. இது வந்து இவருடைய வடமொழி கலக்காத தமிழில் பாடியிருக்க பாட்டு வந்து எனக்கு வந்து ரொம்ப மனசை கவர்ந்துருந்துச்சு. ராமநாதபுரம் அருப்புக்கோட்டை, முன்னாள் ராமநாதபுரம், தற்பொழுது விருதுநகர் மாவட்டமாக இருக்குது. பன்னெடுங்காலமாக வசித்து வந்தவரும் மதுரை ஸ்ரீ மீனாட்சி அம்மன் அடியிட்ட பூமாலை தானே திருக்களத்தில் ஏறும்படி பாடி தன்னோடு வாதித்த புலவரை வென்று நல்லூர், குறிச்சி, கடம்பன்குளம் ஆகிய ஊர்களை வந்து வெகுமதியாக பெற்றவர். இந்த கிராமங்களும் தற்போது வந்து வீரசோழன் அருகிலேயே இருக்குது. இந்த கோயில் வந்து ராமநாதபுரம் சமஸ்தானத்துக்கு கட்டுப்பட்ட கோயில் இது. இதனால் அந்த மன்னர் சேதுபதி மன்னர் வந்து இந்த போட்டியில் ஜெயிச்சாருங்கிறதுக்காக மதுரையிலேருந்து பல்லக்கில் வந்து அவரை வீரசோழன்னு கொண்டு வந்திருக்காங்க. அப்போ வந்து மன்னருக்கு வந்து தனியாக பல்லக்கு புலவர் கொடுத்து பல்லக்கு சிவிகை கொடுத்து ஆதரிக்கப்பட்டிருக்காரு. இதுபோல் அவர் வந்து அம்பாளை மட்டுமே பாடி தேவி அருள் பெற்றவர். ஏன்னா இவருடைய பீட சமாதியில் வந்தீங்கன்னா வட்ட வடிவில் வந்து பூ வரைஞ்சிருக்கும். சமாதி மேலே வந்து லிங்க வடிவம் இருந்தால் வந்து சிவனை வழிபடுறவங்க. இந்த மாதிரி வட்டமாக பூ இருந்துச்சுன்னா வந்து அம்பாளை வழிபடுறவங்கன்னா வழக்கமாக ஒரு பழக்கம் இருந்திருக்கு. இவர் வந்து வீர சோழன் ஆவுடை நாயகி சமேத கைலாசநாதர் திருக்கோயில் பின்புறம் அன்னையின் வலப்புறம் jeeva samaathi பெற்றிருக்கார். இவர் மதுரை ஸ்ரீ மீனாட்சி அம்மனிடம் அளவற்ற பக்தி பூண்டு நின்றும் இருந்தும் நடந்தும் கிடந்தும் அம்பிகையே தொழுது வந்ததால் அன்னை மீனாட்சி வந்து அவர்தம் பெருமையை உலகுக்கு உணர்த்தும் பொருட்டு ஒரு சமயம் இவர் காசி நகருக்கு புண்ணிய யாத்திரை மேற்கொண்ட பொழுது இவர் மகள் மீனலோசினியின் வடிவாக உடன் சென்று தங்கி பணிவிடைகள் பல செய்து திரும்பிய பின் இவர் மகளுடன் சேர்ந்து பரிசாக வளையல்கள் அடுக்கி கொண்ட சம்பவம் நடந்துள்ளது. இதை வந்து இவருடைய சமகாலத்தவரான அழகிய சொக்கநாதர் தான் பாடிய திருநெல்வேலி காந்திமதி பிள்ளை தமிழில் வந்து சப்பானி பருவம் மற்றும் வருகை பருவ பாடல்களால் அறியப்படுகிறது. இவருடைய புதல்வர்களில் மூத்தவர் ஞானவாசிட்டத்தை தமிழில் பாடிய வீரை ஆளவந்தார் மாதவப்பட்டர். இவர் சன்னியாசியாகவும் இளையவரான வீரை அம்பிகாபதி இளமையிலேயே தம் கவித்திறத்தால் கரிவலம் நவலம் வந்த நல்லூரை ஆண்ட வரதுங்க ராம பாண்டியனின் ராஜசபையில் வந்து அவையில் வந்து இருந்திருக்கார். அவர் அம்பாள் மற்றும் சிவமங்கம் நாமங்களை வந்து ஒரே கவியில் அமைத்து நொடிப்பொழுதில் அரங்கேற்றி தன் சன்மானம் பெற்ற பின் ராஜ திருஷ்டியின் பொருட்டு உயிர் பிரிந்திருக்கிறார். கவிராஜ பண்டிதருடைய புதல்வி, ஒரே புதல்வி வந்து ஸ்ரீ மீனலோசினி தான் அவதரித்த வேம்பத்தூரிலேயே திருமணம் செய்து கொடுத்தார் என்றும் தெரிய வருகிறது. இவருடைய ஆப்த நண்பராக இஸ்லாத்தை தழுவிய பின்னும் முருகன் மேல் பாக்கள் இயற்றிய மாம்பழச்சிங்க கவிராயர் இருந்தார் என்றும் தெரிய வருகிறது. இவர் தை மாதம் பௌர்ணமி அன்று வீரசோழனில் jeeva samaathi பெற்ற அதே சமயம் மானாமதுரை ஸ்ரீ ஆனந்தவல்லி அம்மன் சன்னதியில் பள்ளியறை எதிரே உள்ள கல் தூணில் சாய்ந்தவாறு இருகுரம் கரம் கூப்பிய நிலையில் அன்னையுடன் ஜோதியாக கலந்து விட்டார் என்றும் தெரிய வருகிறது. இதன் தொடர்ச்சியாக இன்றும் மானாமதுரை ஆனந்தவல்லி அம்மன் அம்மனை பள்ளி அறைக்கு இட்டு செல்லும் முன்பும் பின்பு மறுநாள் காலையிலும் அக்கற்றூணில் அமைந்துள்ள இவர் திருவுருவத்திற்கு தீபாரணை செய்யப்படுவது இன்று வரை வழக்கத்தில் உள்ளது. காசினி போற்றும் கைலாசநாதர் கழிப்புறவே நேசமாமேவி தினந்தோறும் வந்து நினை துதித்து வாசமலர் பூசி அணிந்திடும் என்பதற்கு மாமுகில் போல் ஆசையாய் பொன்னை அருள் செய்யும் வீரையார் ஆவுடையே. இவர் வந்து இந்த வீர சோழனில் இருக்கிறத வந்து ஒரு குடும்பமே நேசிச்சிருக்காங்க. இவருக்கும் சரி, ஒரு பையங்களுக்கும் சரி, அவங்க பேருக்கு முன்னாடி வீரைங்கிறது வீர சோழத்தினுடைய சுருக்கந்தான் வீரை. வீரைங்கிறத வந்து சேர்த்துக்கிறதுல அவ்வளோ ஆர்வமாக இருந்திருக்காங்க. இவர் வந்து 16ஆம் நூற்றாண்டில் இருந்தவருங்கிறதுக்கு வந்து நமக்கு தடயமே கிடைக்கப்பட்டது வந்து உவே சாமிநாதையர் அவருடைய சிரத்தையினால தான் இவங்கெல்லாம் வெளியில் வந்திருக்காங்க. அந்த காலத்தில் ஏட்டில் எழுதியிருக்க அந்த இதை பூராமே நடைமுறை கொண்டு வந்து அவர் 200 வருஷத்துக்கு முன்னாடியே அதை புஸ்தகமாக போட்டிருக்காரு. அதில் உள்ள அவர் பாடின பாடல்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளவு சிம்பிளாக இருக்கும், ஆனால் ஈஸியாக புரிகிற மாதிரி இருக்கும். எப்பயுமே இறைவனை வந்து வேண்டுறது வந்து நம்ம என்ன பாட்டு பாடினாலும் அதனுடைய அர்த்தம் புரிஞ்சு பாடினோம்னா, மாணிக்கவாசகர் வந்து இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்கன்னா இதில் ஏதாவது ஒரு வார்த்தை வந்து உங்களுக்கு புரியாத இருக்கா? இமைப்பொழுதும் ஒரு நொடி கூட வந்து என் மனசை விட்டு நீங்காமல் இருக்கான்னு சொல்லு. இவர் வந்து அம்பாளை வந்து அப்படியே பாடுறாரு. ஆவுடை நாயகியை வந்து பாடுறாரு. இருகுலை கோமளம் தாள் புஷ்பராகம் இரண்டு கண்ணும் குருமணி நீலம் கை கோமேதகம் நகங்கூர் வைரம் திருநகை முத்து கனிவாய் பவளம் சிறந்த வள்ளி மரகத நாம திருமேனி பச்சை மாணிக்கமேன்னு 9 ரத்தினங்களையும் வந்து அம்பாளுடைய அமைப்பாகவே பாடிடுறார். இது போக வந்து அவர் இன்னும் ஒன்றை வந்து குறிப்பிட்டு சொல்ல வேண்டியிருக்குன்னா, இது வந்து அவர் பாடின வராகி மாலையில் முதல் பாடல். ஆனால் எப்படி சாமி கும்பிட்றதுனா எல்லாம் போய் நம்ம கையெடுத்து கும்பிட்டு சாமிக்கு தேங்காய் வளை உடைச்சா மட்டும் அது சாமி கும்பிட்றது ஆயிராது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த வண்டு வந்து அதிகாலையில் வந்து பூ எடுக்கணும்னு போகுதான். அதில் வந்து எந்த பூ வந்து மலர்ந்திருக்கோ அந்த மலர்ந்த பூவில் தான் தேன் எடுக்க முடியும். ஆனால் எல்லாமே அதிகாலையில் வந்து அதுக்கு வந்து என்ன தெரியுது, எந்த பக்கம் ஓட்டை பாதை இருக்குன்னு தெரியலை. அப்போ என்ன பண்ணுதான், தோராத வட்டை அப்படின்னா வட்டம், அது ஒரு வட்டம் இல்லாமல் முக்கோணம் சட்கோணம்னு போகுதான், முக்கோணமாக போகுதான், சட்கோணமாக போகுதான். போயிட்டு என்ன பண்ணுதான், பூவுக்கு அருகில் போய் ஒரு ரீங்காரம் இடுது. வண்டு ரீங்காரம் இடுறதுக்கு காரணம் வந்து பூ பக்கத்தில் ரீங்காரம் இடும்போது பூ மலராத இடத்துல வந்து எதிரொலி கேட்கும். அந்த மாதிரி மலர்ந்திருக்க இடத்துல வந்து எதிரொலி கேட்காது. அப்போ என்ன செய்யுதுன்னா, அந்த எதிரொலி கேட்கலையா, இந்த இடத்துல தான் வந்து பாதை இருக்குது அப்படின்னு அதில் போய் வந்து தேன் எடுக்குதான். ஒரு 2 அறிவு ஜீவனுக்கே வந்து இவ்வளவு யோசனை இருக்குது. அப்போ வந்து நம்ம என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி முறைப்படி நீ மாறி மாறி போய் விடாமல் ஒரு காரியத்தை தொடர்ந்து செஞ்சேன்னா, அவர் அதை என்ன எப்படி முடிக்கிறாருன்னா, ஆராதனை செய்து அர்ச்சித்து பூசித்து அடிபணிந்தால் வாராதிராலோ வாழை ஞான வாராகிங்கிறார். வராகி அம்மனே வந்து உன்னை தேடி வரும்டாங்கிறார். அப்போ அவ்வளோ தூரம் நம்ம எத்தனை பேர் பிரயாசப்பட்டு மெனக்கட்டிருக்கோம். இப்படி ஒவ்வொரு பாடலும் வந்து பூரா சுத்த தமிழ் அவர் பாடின பாட்டை பாடுறாங்க. தோராத வட்ட முக்கோண சட்கோண துலங்கு வட்ட தீராத இதழிட்டு ரீங்காரம் உள்ளிட்டு அது நடுவே ஆராதனை செய்து அர்ச்சித்து பூசித்து அடிபணிந்தால் வாராதிராலோ வாழை ஞான வாராகியே. இது நம்ம படிக்கும்போதே வந்து இதுக்கு வந்து அர்த்தம்லாம் நம்ம தேடி எங்கே இருக்குன்னுலாம் தேட வேண்டியதில்லை. அப்படியே மனசில் பதியும் பார்த்துங்க. நாலு வரி பாட்டு ஒவ்வொன்றா பாடியிருக்காரு. இதில் வந்து இப்போ வராகிக்குனே ஒரு குணம் இருக்கும். பக்தர்களை வந்து அதை காப்பாற்றுறதுக்கு அது எந்த எல்லைக்கும் போகும் அப்படிங்கிற மாதிரி. மெய் சிரத்தில் பணியார் மனம் காய மிகு வெகுண்டெழுந்து கை சிரத்திலேந்தி நாக்கழித்து குதறி வச்சிரத்தந்த முகப்பணியார் குத்திவாய் கடித்து பச்சிரத்தம் குடிப்பாளே வாராகி பயங்குறையே அப்படிங்கிற மாதிரி பாடுறாரு பார்த்துக்கோங்க. இது மாதிரி கொடுமனூர் குமரன் வந்து போகும்போது இப்போ நம்ம பாத யாத்திரை போகிற மாதிரி போகிறாங்களா, அதில் வந்து சந்தத்தோடு பாடுறது மாதிரி ரெண்டு ரெண்டு வரியாக பாடியிருக்கார். இப்படி இவர் பாடின பாட்டுலாம் வந்து இது போக சௌந்தரிய லகரி ஆனந்த லகரிங்கிறது வந்து அது வந்து பிறப்பு ரகசியத்துக்கான அடிப்படை. அது ஆதிசங்கரர் பாடும்போதே வந்து நந்தி பகவான் வந்து அதை பிரேக் போட்டு நிப்பாட்டினதை நம்ம பழைய வரலாறுலாம் படிச்சிருப்போம். இவர் அந்த பாடலை வந்து நம்ம தமிழில் என்னதான் பாடியிருக்காருன்னு தெரியணும் அப்படிங்கிறக்காக வந்து அதை வந்து அப்படியே தமிழில் பாடியிருக்காரு. இப்படி ஒவ்வொரு பாட்டுமே வந்து அவர் பாட்டை வந்து உள்ளே போய் படிக்க ஆரம்பித்தோம்னா அதில் உள்ளே போய்கிட்டே இருக்கலாம். ஏன்னா உங்களுக்கு என்னமோ எழுதியிருக்காங்கன்னு புரியாமல் இருக்கும்போது ஒன்றுமே புரியாமல் தானே நம்ம சில ஸ்லோகங்களை வந்து மனப்பாடம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படியாவது ஆண்டவன்ட்ட போயிடலாம் வைக்கிற மாதிரி.
இப்படி பல விஷயங்கள் வந்து இவருடைய சிறப்புகளை வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த ஆலயம் வந்து கிருதமால் நதிக்கரையில் இருக்குது. காஞ்சி பெரியவர் ஒரு முறை சொல்லும்போது, உலகத்தில் முத முத தோன்றின மனுஷன் வந்து மனுங்கிறவர். அவர் வகுத்த நீதி தான் மனு நீதின்னு நம்ம இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த மனு வந்து வாழ்ந்த இடம் வந்து கிருதமால் நதிக்கரையில் தான் வாழ்ந்ததாக சாமிகள் ஒரு டைம் சொல்லியிருக்காரு. அந்த கிருதமால் நதியில் வந்து 1922, 1937, 1954 முதலிய வருடங்களில் வெள்ளத்தில் இடிந்து கோயில் வந்து சேதமடைந்து விட்டது. தற்சமயம் பொது வசூல் செய்து சமாதி கம்பீரமாக எடுத்து கட்டப்பட்டுள்ளது. கவிராஜர் சமாதியான தைப்பூசத்தன்று வருடந்தோறும் ஆராதனை விழா, அன்னதானம் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. மாதந்தோறும் பௌர்ணமி அன்று சிறப்பு பூஜைகள் மற்றும் வருடந்தோறும் மரம் வளர்த்தல் மற்றும் மராமத்து பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இது இந்த சேவா சங்கத்தில் விராஜ கவிநாத பண்டிதர் சேவா சங்கம் பக்த தரிசிக்க வர்றவர்களுக்கு வந்து எல்லா வசதியுமே செஞ்சு கொடுக்குறாங்க.